திரு பெருமாள் மணி, என்ன கலை யதார்த்தம்?
இந்த நான்கு முனை போட்டிங்கிறது ஏறக்குறைய உறுதியாக இருக்குது. நான்கு முனை
சில பேர் ஐந்து மூணாவெல்லாம் மாறுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
எப்படி ஐந்து மூணுன்னா புரியல.
உங்களுக்கு தான் தெரியும், அரசியல் ஆய்வாளர்.
இல்லை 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 நான்கு முனைங்கிறது உறுதியாக
ஒரு கட்சி ஏதோ ஒரு கூட்டணியில் சேரலாம், இல்லை இன்னொரு புது அணி கூட உருவாகலாம் அப்படிங்கிறாங்க.
இல்லை, நான்கு முனைங்கிறது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான்.
உறுதி
நான்கு முதல்வர் வேட்பாளர்கள் தான். மற்றது எல்லாமே ஊகங்களாக தான் போகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நான்கு பேருமே ஐயா சீமான் தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் யாருடனும் கூட்டணி இல்லை, நாங்கள் தனியாக தான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுறோன்ட்டாங்க. ஐயா விஜய் அவர்கள் அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க, எங்களை யார் முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிறாங்களோ அவங்களோடன்றாங்க. திமுக அதிமுக நிச்சயமாக வந்து அவங்க தனியாக தான் போவாங்க. அப்போ நான்கு முனைங்கிறது உறுதியாக இருக்குது. இப்போ நான்கு முனை போட்டி உறுதியான இந்த காலகட்டத்தில் ஒரு முதலிடத்தில் வரக்கூடிய ஒரு கட்சி வந்து முப்பத்தி ஏழுலேருந்து ஒரு நாற்பது சதவீத வாக்குகளுக்குள்ளே பெற்றால் போதும், அப்படி தான் களம். இன்னமும் களம் வந்து போட்டி கொஞ்சம் நெருக்கம் அதிகமாச்சு அப்படின்னா முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெறுகிற கட்சி கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள், அதாவது ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கூட்டணியை நிச்சயமாக மறுவரையறை பண்ணும். இப்போவே அவங்களுக்குள்ள காங்கிரஸ் வந்து தனியாக குழு போட்டு பேசியிருக்காங்க. இப்போது இதுவரை இல்லாத வகையில் இப்போ முதன்முறையாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வந்து விருப்ப மனு வாங்குறாங்க.
விருப்பம்
இது எல்லாமே திமுக கூட்டணி. திமுகவுமே தன்னளவில் இந்த ஐந்து ஆண்டுகளில் கட்சியை மிகவும் வலிமைப்படுத்தி வச்சுருக்காங்க. அப்போ அவங்க கடந்த முறை போட்டியிட்டதை விட அதிகமான இடங்களில் போட்டியிடுறது தான் அவங்க ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஏன்னா அவங்க இளைஞரணியும் பயங்கரமாக ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்க. கட்சியை அமைப்பு ரீதியாகவும் மாவட்டங்களாக நிறைய பிரிச்சிருக்காங்க, நிறைய ஒன்றியங்கள் அமைச்சிருக்காங்க. மாநகரம் இதெல்லாம் மாநகரங்களை கூட பல மாநகரங்களை பிரிச்சிருக்காங்க. ஆக அந்த வகையில் வந்து அவங்க இதை விட அதிகமான தொகுதிக்குள்ளே தான் போவாங்க. இப்போ கூட்டணியில் ஒரு வரையறை இருக்கும். என்டிஏ கூட்டணியை பொறுத்து
அதிகமாக கூட்ட தொகுதியை அவங்க விரும்புவாங்க, ஆனால் அதிகமான கட்சிகளையும் சேர்க்கறதையும் விரும்புகிறாங்களே.
இல்லை, அது வந்து அப்படி போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு நாற்பது சதவீதத்துக்கு மேலே வாக்குகளை பெற வேண்டிய ஒரு தேவை வந்து கடந்த தேர்தல்களில் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அவங்க ஐம்பத்தி மூன்று சதவீதம் வரைக்கும் கூட போனாங்க. இன்னும் சொல்லப்போனால் என்டிஏவுக்கு எதிரான ஒரு அணி அதிக வாக்குகளை பெற்றது தமிழ்நாட்டில் தான். மற்ற இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்திலுமே ஐம்பது சதவீதத்தை தாண்டலை. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க இடத்த அதிகரிப்பாங்க, கூட்டணிக்கான ஸ்பேஸை இன்னும் குறைப்பாங்க, அதிக தொகுதிகளில் போவாங்க. ஏன்னா வாக்கு வந்து அவங்களுக்கு நாற்பது சதவீதங்கிறதே அவங்களுக்கு கம்ஃபர்டபுளான வாக்கு தான். என்டிஏ வந்து பழைய பலத்தோடு இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க ஒரு பலத்தோடு இருந்தாங்க. அந்த பலத்தில் இன்றைக்கு பல கட்சிகள் அவங்களோட இடத்த வந்து உறுதிப்படுத்தாமல் இருக்காங்க. அவங்க எங்கே போயிருக்கோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தாமல் இருக்காங்க. அப்போ என்டிஏ இன்னும் வலிமையான ஒரு கூட்டணியை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதிமுகவுமே தன்னளவில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய வெளியேற்றம், போன்ற காரணங்களால் அவங்களும் தன்னளவில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த அதே பலத்தில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்டிஏ கூட்டணி தன்னை வலிமைப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்குது. விஜய் வந்து த விஜய் வந்து தன்னுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு குழு மற்ற விஷயங்களை இப்போ தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் அவங்க கட்சியில் வந்து ஏனைய கட்சிகள்லேருந்து சென்று சேர்கிறவர்களுடைய எண்ணிக்கை வந்து நிச்சயமாக எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும். ஆக இப்படி போகிற பொழுது கட்சிகளும் வரும், ஏனைய கட்சிகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் தங்களுக்கு அங்கே சீட்டு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது தவெக போனால் தங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க, அப்புறம் பொலிட்டிக்கல் ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து இப்போ நிறைய இருக்காங்க.
கட்சிகள் என்ன வரும் அப்படிங்கிறீங்களா? அங்கே
இப்போ பல்வேறு ப்ரொஃபஷ்னல்ஸு, இப்போ நீங்கள் வந்து நாம் தமிழரோட வேட்பாளர் பட்டியல், மக்கள் நீதி மையத்தோட வேட்பாளர் பட்டியல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ப்ரொஃபஷ்னல்ஸ் வந்து போட்டியிடுறதை பார்க்க முடியும். அப்போது இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் ஒரு தேர்தலுக்கு பத்து கோடி அஞ்சு கோடி பத்து கோடி செலவழிக்கிற வலிமையோட நிறைய பேர் இருக்காங்க. குறைஞ்சது ஒரு முந்நூறு நானூறு பேராவது அந்த மாதிரி இருக்காங்க. அப்போது அவங்க வந்து ஏதாவது ஒரு கூட்டணியில் ஏதாவது ஒரு அணியில் தங்களால் ஒரு சீட்டை வாங்க முடிஞ்சால் செலவழிக்கிறாங்க என்ன இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பிரைட் ஆப்ஷனாக வந்து தமிழக வெற்றி கழகம் நிச்சயமாக இருக்கும். ஆக இந்த தேர்தலை பொறுத்தளவில் முக்கியமான ஃபேக்டர் என்னென்னா, ஐயா விஜய் எவ்வளவு வாக்குகளை வாங்க போகிறாரு, யாரோட வாக்குகளை வாங்க போகிறாரு, நிச்சயமாக எவ்வளவு வாக்குகளை வாங்க போகிறாரு அப்படிங்கிறது அவரை வந்து பொசிஷன் பண்ணும். யாரோட வாக்குகளை வாங்க போகிறாருங்கிறது ஏனைய தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய இதுவரை இருந்ததில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வரை ஒரு விஷயம் மாறாமல் நடந்தது. முதலிடத்தில் திமுக வந்தால் ரெண்டாவது இடத்தில் அஇஅதிமுக வரும், முதலிடத்தில் அஇஅதிமுக வந்தால் இரண்டாவது இடத்தில் திமுக வரும். இந்த கணக்கு யார் வந்தா ரெண்டாவது?
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அது மாறினுச்சு இல்லை, மூணாவது போச்சு இல்லை,
கூட்டணி தானே வந்தாங்க. அதாவது நீங்கள் வந்து கூட்டணியை விட்டுருங்க.
திமுக எதிர்கட்சி கூட இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு.
அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா தொன் ஆமாம் ஆமாம் தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு இதில் எல்லாமே இருக்குது.
வாக்கு சதவீதத்தில் மாறலங்கிறீங்க. சரி சரி
ஆனால் முதல் கட்சி முதலிடத்துல யார் வந்தா, ரெண்டாவது இடத்துல யார் வந்தா, இப்போ இந்த கால்குலேஷன்ஸ் வந்து நிச்சயமாக இந்த தேர்தலில் வந்து மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. யாருடைய வாக்குகளை அவர் எவ்வளோ வாக்குகளை இப்போது அவர் வந்து இப்போ வந்து அன்டெஸ்டட் அன்ப்ரூவ்டு அப்படிங்கும்போது ஒருத்தர் வந்து அவரை வந்து அஞ்சு சதவீதத்தில் பொசிஷன் பண்ணலாம். இப்போ என்னை போன்றவர்கள் அவரை இருபத்தஞ்சு சதவீதத்தில் பொசிஷன் பண்ணுறோம். அப்படி தான் அவர் கேமே ஆரம்பிக்குதுன்னு சொல்கிறோம். அப்போ அதிலேருந்து பார்க்கும்போது அவர் யாருடைய வாக்குகளை வாங்குகிறார், எவ்வளவு வாக்குகளை வாங்குகிறார் என்பதை பொறுத்து ஒட்டுமொத்த தமிழக அரசியலினுடைய களமுமே பெரிய அளவில் மாறும். ஆனால் எந்த ஒரு கட்சியுமே தேர்தலில் வந்து ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சதவீதத்துக்கு கால்குலேட் பண்ணி ஒர்க் பண்ணால் போதும். ஏன்னா எலெக்ஷனுங்கிறது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் மாதிரி, யூனிவர்சிட்டி எக்ஸாம் மாதிரி நம்ம நூறு நூறு மார்க்குக்கு படிக்க வேண்டியதில்லை. எவ்வளோ மார்க் எடுத்தால் அந்த எக்ஸாமில் நம்ம வந்து கிளியர் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சால் போதும். ஆக எந்த ஒரு கூட்டணியாக இருந்தாலும் முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது சதவீதத்துக்குள்ளே ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி ஒர்க் பண்ணுற கூட்டணி வந்து நிச்சயமாக வந்து வெற்றி கோட்டை தொடுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
சரி. செங்கோட்டையன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனவரியில் பல அதிர்ச்சிகளை கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகளும் பல அதிர்ச்சிகளை கொடுக்க போகுதுங்கிறதான் உங்களுடைய முதல் கட்ட பார்வையை எடுத்துக்கலாமா?
சார், ஒரு புது பிளேயர் வந்திருக்காரு, ஒரு பவர்ஃபுல் பிளேயர் இருக்கார், அவருக்கு ஒரு சினிமா கரிஷ்மா இருக்குது.
சரி
இப்போ ஜெயலலிதா அம்மா, கலைஞர் ஐயா மாதிரி ரொம்ப வலிமையான தலைவர்கள் களத்தில் இல்லை. தமிழக அரசியலுமே ஒரு ஒரு மாற்றத்துக்கு இருக்குது.
பேசலாம் அடுத்த கட்டத்துக்கு.
அதுதான் அது நிச்சயமாக வந்து அந்த அதிர்ச்சி இருக்கும்
அடுத்து விரிவாது பெருமாள் மணி. விஜயனுடைய அவருக்கு நிறைய புதிய கட்சிகள்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் இது வரைக்கும் அப்படி யாரும் வர்றது மாதிரி தெரியலையே.
சார். அவரோட நிதானம் தான் இந்த தேர்தலில் அவரோட பலம் சார். அவர் கொள்கை பேசாமல் இருக்கிறது, பெரிய உரைகளை நிகழ்த்தாமல் இருக்கிறது, அவர் வந்து ஒரு கையை மூடி வச்சு கொஞ்சம் மிஸ்டிக்கலாக வராரு இல்லைங்களா. இப்போது நீங்கள் ஐயா கேஎஸ் விஷயத்தை எடுத்துக்கோங்க. எவ்வளோ பேர் வந்து அவரை சந்திக்க விரும்பினாங்க, ஐயா விஜயை எவ்வளோ பேர் கட்சியில் இணைய விரும்பினாங்க. ஆனால் அவர் வந்து ரொம்ப பொறுமையாக இருந்து ஐயா கேஎஸ் வரும்போது அவருக்கு கரெக்டாக அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவருக்கு ஒரு வீடியோ போட்டு அவரை வந்து கட்சியில் இணைச்சி அவருக்கு மாநில அளவுலையும் ஒரு பொறுப்பு கொடுத்து மண்டல அளவுலையும் வந்து ஒரு பொறுப்பை கொடுத்து ரொம்ப அழகாக வந்து அவரை ப்ளேஸ் பண்ணி வச்சுருக்காரு. பல பேர் முயற்சி பண்ணாங்க சார். அது வந்து ஒரு ஊடகவியலாளர்களாக நமக்கு நல்லா தெரியும். பல முன்னாள் அமைச்சர்கள், மத்திய மத்தியில் அமைச்சராக இருந்தவர்கள் கூட அவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிலாம் முயற்சி பண்ணாங்க. ஆனால் என்னென்னா அவர் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் போகிறாரு. அதுதான் அவரோட பலம். இப்போ கூட இப்போ தான் நேற்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு குழு அப்படிங்கிற மாதிரி அவங்க வராங்க. இந்த இந்த நிதானத்தை வந்து அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாது சார். அதாவது இந்த நிதானத்தையோ இல்லை வந்து அவர் வந்து ஒரு பெரிய உரைகளையோ பேச ஆரம்பிக்கக்கூடாது. இப்போ ஒரு பத்து பதிமூணு நிமிஷத்துக்குள்ளே பேசுகிறாரு இல்லைங்களா, இதே மாதிரி இருக்கணும். இதே பேட்டர்னில் அவர் போகிறது தான் வந்து அவருக்கு பலன் தருமே தவிர.
பெரிய உரைகளை பேசக்கூடாத ஒரு ஒரு பெரிய என்னது ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திகிட்டே இருக்காருன்னு சொல்கிறீங்க. ஆட்சியில் பங்குன்னு முதல்ல அறிவிச்சார்ல, அதுவே ரொம்ப தவறான முன்னுதாரணம். அப்படி அவர் அறிவிச்சும் கூட இன்னும் யாருமே போகலை அப்படிங்கிறப்ப யாருமே அவரை நம்பலைன்னு தானே அர்த்தம்.
இல்லை சார், அது ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஆட்சியில் பங்குங்கிறத அப்போவே இருந்த பல கட்சிகளும் வரவேற்றாங்க சார். நீங்கள் இன்னொன்று புரிஞ்சுக்குங்க, தமிழ்நாட்டில் இருவரும் முன்னேற்ற கழகங்களோட பலரும் இணைந்து பயணிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஏன் சார் கட்சி நடத்துகிறாங்க? அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரதானே. ஆனால் இவங்க பங்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பர்சனாலிட்டி இருக்குது, ஒரு கரிஷ்மா இருக்குது, ஒரு பரவலானது இருக்குது. ஆனால் நீங்கள் கடைசியாக வந்து அஇஅதிமுக, திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க ரெண்டு பேருக்கும் கோர் ஓட்டுன்னு எவ்வளோ இருக்குன்னு ஒரு ஆவரேஜாக பல தேர்தல்களை இணைச்சி ஒரு கணக்கு போட்டிங்கன்னா அது ஒரு இருபத்தஞ்சி சதவீத அளவில் தான் இருக்கும். தலா இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கும். ஆனால் ஏ முன்ன பின்ன இருக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு முன்ன பின்ன இருக்கும், அவ்வளோதான்.
ஆனால் ஏனையவர்கள் வந்து சேர்க்குறாங்க. அப்போ பல சிறிய கட்சிகளுக்கும் ஈவன் இவங்களோட கூட்டணியில் இருக்கிறவர்களுக்குமே அந்த எண்ணம் இருக்குது, நமக்கு கூட்டணியில் ஆட்சியில் பணம் தர மாட்டேன், இடம் தர மாட்டேன் மாட்டேக்காங்களேங்கிற எண்ணம் இருக்குது. ஆனால் ஐயா விஜய் சொன்னதோட விளைவு என்னென்னா, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலும் இருக்கிறவர்களே எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணுங்கிற ஒரு கோரிக்கையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதுக்கான ஒரு ஸ்பேஸாவது இங்கே வந்திருக்கு. அப்போ என்னன்னா அவர் நிதானமாக போகிறார். அவருடைய நிதானத்தை வந்து உங்களுக்கு கொள்கை தெரியல, லட்சியம் தெரியலன்னு சொல்லலாம், நீங்கள் இன்னும் இந்த தற்கொலை கூட்டமாக இருக்கீங்க, அணில் குஞ்சுகளாக இருக்கீங்கன்னு சொல்லலாம். ஆனால் என்னன்னா அவர் அவருடைய கரிஷ்மாவை நம்பி தான் அரசியல் பண்ணுறார். அதனால் அந்த ட்ராக்ல இருந்து மாறாமல் அவர் தொடர்ந்து போவதுதான் பலன் தரும். கூட்டணி விஷயமா இருக்கட்டும், கட்சியில் நபர்களை சேர்ப்பதாக இருக்கட்டும், எதுவானாலும் அவர் இப்போது காட்டுகிற இந்த பொறுமையை காட்டுவது தான் சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சார், அதே நேரத்தில் ஆட்சியின் மீதான அதிருப்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த அதிருப்தி வாக்குகளை இவர் பிரிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறது, அவர் திமுகனுடைய வாக்குகளையும் சேர்த்து பிரிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது இவருடைய இந்த வாக்கு சதவீதம், இவர் பெறக்கூடிய அந்த வாக்கு என்பது திமுகவுக்கு சாதகமாக இருக்குமா இல்லை அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக?
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலிலே திமுக ஒரு அருமையான ஸ்ட்ராட்டஜி பண்ணாங்க. என்னென்னா தமிழ்நாட்டோட ஆதாரமான பிரச்சனைகள் என்னவோ அதை பேசாமல் ஒரு தேர்தலை வந்து அவங்க எதிர்கொள்கிறது. தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து இப்போ தமிழ்நாட்டினுடைய நீங்கள் ஊடகத்தில் இருக்கீங்க, நாம் பெரும்பாலும் வந்து மக் ஒரு ஏழை எளிய சாமானியர்களை நேரடியாக பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நாம் பேசுகிறதே இல்லை. அது வந்து ஒன்று நீதிமன்றம் சார்ந்த விஷயங்களாக இருக்குது, இல்லை அண்டைய அயல் மாநிலங்கள் சார்ந்த விஷயமா இருக்குது, இல்லை டெல்லியில் நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது, இப்படியே தான் போகிறாங்க. அப்போ என்னென்னா அதே போன்ற ஒரு ஃபார்முலாவை தான் இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கிறவர்களாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், ஒரு ஏழை எளியவர்கள் நேரடியாக பாதிக்கக்கூடிய எந்த ஆதாரமான பிரச்சனைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் பேசுதுன்னு சொல்லுங்களேன். இப்போ இந்த பிரச்சனையை பேசுகிறாங்க, இதனால் ஏழை எளியவர்கள் நேரடியாக பலன் பெறுவாங்களா அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு கரப்ஷனுங்கிறது தமிழ்நாட்டில் மேலே இருந்து கீழே வரைக்கும் ஒரு ஒரு சாதாரண சான்றிதழ் கூட வாங்க முடியல. நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி கொஞ்சம் மணலை கொட்டினீங்கன்னா கூட, அல்லது ஒரு வீடு கட்டுறதுக்கு பெர்மிஷன் வாங்குறதுல இருந்து அதுக்கு இபி கனெக்ஷன் வாங்குறதுல இருந்து எக்கச்சக்கமாக இருக்குது. கரப்ஷன் ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதை பற்றி இங்கே எந்த அரசியல் கட்சிகளும் விற்பனை இல்லை. ஒரு கோடி மதுபான பாட்டில்கள் ஒரு நாளைக்கு விற்பனை ஆகுது, அதை பற்றி இங்கே யாருமே பேசுறதில்ல. இவங்க என்ன பேசுகிறாங்க, அந்த ஒரு கோடி பாட்டிலில் பத்து ரூபா அதிகமாக விற்கிறாங்கல்ல, அதுதான் இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஆனால் அந்த ஒரு கோடி மதுபான பாட்டில்கள் சமூகத்தில் என்ன விளைவுகளை ஏற்படுத்தும், ஏழை எளியவர்களை எப்படி பாதிக்கும்,
நம்ம அதை விரிவாகவே பேசியிருக்கோம். நம்ம ஒரு சர்வேவும் எடுத்தோம்.
நம்ம இல்லை சார், நம்ம சார் நம்மெல்லாம் வந்து கடலில் போட்ட கடுகு சார்.
மிக பெரும்பான்மையான பிரச்சனைன்னு மக்கள்
நாமெல்லாம் அரசியல் கட்சிகள் அதை எடுத்து பேசணும் சார்.
பேசவே இல்லை.
இல்லை அப்போ என்னன்னா சார், இங்கே தமிழ்நாடு அரசியலில் ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஏழை எளியவர்களை பாதிக்கக்கூடிய நேரடியாக மக்கள் எந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுறாங்க சார், அதை பேசணும்ல சார்.
சரி,
இப்போ நீங்கள் வந்து இது எதையுமே பேசாமல் நீங்கள் வந்து இப்போ வந்து சார் ஒரு ஒரு தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் மதுபான விற்பனை அதிகரிச்சுட்டே இருக்குது. இது ஒரு சாமானியனோட குடும்பத்தில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும், ரீஹாபிலியேஷன் சென்டர்ஸ் எவ்வளவு இருக்குது, இதை
அதை கடந்து தமிழ்நாட்டுடைய மனித வளம் எங்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும்
எப்படி இருக்குது சார், இதெல்லாம் இப்போ என்னன்னா சார், இது வந்து தமிழ்நாடு அரசியலோட இந்த ஃபேஸுங்கிறது எந்த ஆதாரமான பிரச்சனைகளையும் பேசாத, சித்தாந்தம் பேசு, தத்துவம் பேசு, நீதிமன்றங்களை பற்றி பேசு, டெல்லி எடுக்கக்கூடிய இது.
மடை மாற்றுகிற அரசியலே பண்றாங்கங்கிறீங்க.
இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்க, இந்த ஆட்சி மேலே அதிருப்தி இருக்கலாம் சார், அதை யார் பேசி ஓட்டா மாத்துவா
சரி சரி, அப்படி ஒரு கேள்வி எழுந்திருக்கு.
சார்? இப்போ யார் பேசுறான்னு சொல்லுங்க. யார் பேசி, நீங்களோ நானோ பத்திரிகைகளோ எழுதுனதுனால ஒன்றும் இல்லை, தலைவர்கள் பேசினாதான் அந்த ரியல் பாலிடிக்ஸ்.
எதிர்கட்சிகள் பேசிட்டு தானே இருக்காங்க.
என்ன ஒரு பிரச்சனை சொல்லுங்க சார், என்ன பேசுறாங்க,
அதிமுக பேசலையா? இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் annamalai இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அந்த பேட்டியை தான் கொடுத்துருக்கிறாரு.
என்ன சொன்னாரு,
நகர்ப்புற வளர்ச்சித்துறையில், நிர்வாகத்துறையில் அவ்வளோ ஊழல் நடைபெற்றுக்கிறது. ஊராட்சி கட்சி நிதி என்று சொல்லி அமலாக்கத்துறை இப்போ நோட்டீஸ், ரெண்டாவது நோட்டீஸ் கொடுத்துருக்காங்கல்ல, கடிதம் அனுப்பியிருக்காங்கல்ல தலைமை செயலாளருக்கும்.
என்ன ஊழல் சொல்லுங்க, என்ன என்ன ஊழல் சார்? ஏஜ இதே தான் சார் நடக்கு.
ம்
அந்த ஏஜென்சி இந்த ஏஜென்சிக்கு எழுதுது, இந்த ஏஜென்சி அந்த ஏஜென்சிக்கு எழுதுது. எனக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லுங்க சார். கடந்த பத்து வருடங்கள்ல மாநிலத்தில் இருக்கிற இது லஞ்ச ஒழிப்பு வருவாய் அந்த துறையோ இல்லை மத்தியில் இருக்கக்கூடிய துறையோ யாராவது ஒரு அரசியல்வாதி மேலே கேஸ் போட்டு அவங்க மேலே அந்த தண்டனை வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க சார். விஏஓ ஐயாயிரம் ரூபா லஞ்சம் வாங்குறவன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வாங்குற ஏஇ சூப்பரண்டென்ட், சாதாரண இப்போ கீழே இருக்கக்கூடிய ஆட்களை பிடிச்சி செய்தியாக வர வச்சு வழக்கை நடத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான பேருக்கு ஒவ்வொரு வருஷமும் கடைநிலையில் இருக்கிற ஊழியர்களுக்கு தண்டனை கிடைக்கிற இந்த நாட்டில் ஏதாவது ஒரு மந்திரி தண்டிக்கப்பட்டு அவர் அரசியல் தேர்தலில் போட்டியிட முடியாம போயிருக்கா சார்?
நாடு முழுவதும் பேசப்பட வேண்டிய, விவாதிக்க வேண்டிய ஒன்று நம்ம பேசலாம்.
என்ன சார் பேசுறீங்க? யார் சார் ஊழலை பத்தி பேசுறா?
நிச்சயமா அது பேச வேண்டிய ஒன்று.
ஏஜென்சிகள் கடிதம் எழுதிட்டு இருக்கு. அரசியல் கட்சிகள் மாநிலத்தில் இருக்கிறவன் மத்தியில் இருக்கிறவனுக்கு நூறு கோடிக்கும் இருநூறு கோடிக்கும் கான்ட்ராக்ட் எடுத்து கொடுக்குறான். மத்தியில் இருக்கிறவனுக்கு மாநிலத்தில் இருக்கிறவன் ஐநூறு கோடிக்கும் ஆயிரம் கோடிக்கும் கான்ட்ராக்ட் எடுத்து கொடுக்குறான். அரசு அமைப்புல கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய விஏஓயும் ஏஇஐயும் டிஎன்இபி டிஎன்இபியில் வந்து கடைநிலையில் இருக்கக்கூடியவனையும் ஒரு மின்சார இணைப்பு கொடுக்கறதுக்கு இதெல்லாம் இருக்கு சார்.
வழக்குகள் இல்லை, நம்ம நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு.
ஒரு ஊடகவியலாளர்னா நாமெல்லாம் வெட்கி தலைகுனிய வேண்டிய இடத்துல இருக்கோம் சார்.
தண்டிக்கப்படுவதற்கான காலம் இல்லை, தண்டி தண்டிக்கப்படுவதற்கான காலம் தாமதிக்கப்படலாம்.
எந்த ஏஜென்சி என்ன கடிதம் எழுதுச்சு?
தண்டனை கிடைக்குங்கிற நீதி அமைப்பின் மீது நான் ஒரு நம்பிக்கை வச்சுதான் பயணி.
என்ன என்ன தண்டனை? பத்து வருஷமா பத்து வருஷமா ஒரு விஏஓ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா வாங்கினா போட்டோல போடுறீங்க, பத்திரிகையில போடுறீங்க, நியூஸ்ல போடுறீங்க, வழக்கை நடத்தி அவங்க குடும்பத்தை நடுத்தர கொண்டு வரீங்க. எத்தனை லட்சம் கோடி ஊழல் நடக்குது?
ஊழல் ஒரு ரூபாய்க்கு முறைகேடுனாலும் முறைகேடு முறைகேடு தான், தாமதமாகலாம்.
என்ன கடிதம் எழுதுனா எப்ப தண்டனை வாங்கி கொடுப்பீங்க? என்ன முறைகேடு, என்ன தாமதம்?
நிச்சயமாக நீதிக்கு முன்னால் தண்டிக்கப்படுவார்கள் என்கிற நம்பிக்கையை தான் நாமளுமே விதைக்கணும்.
பத்து வருஷத்துல யாருக்கு தண்டனை கிடைச்சிருக்கு? பத்து வருஷத்தை என்ன நம்பிக்கை?
அந்த நம்பிக்கையை தான் நாமளுமே விதைக்கணும்.
உங்க நம்பிக்கை என்ன அமைப்பு இது?
நம்ம அடுத்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம்.
இந்த தேர்தலில் ஐயா விஜயோட ஃபேக்டர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவர் எந் எவ்வளவு வாக்குகளை பெறப்போகிறார், யாருடைய வாக்குகளை பெறப்போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து கட்சிகளினுடைய பொசிஷனிங் இருக்கும்.
நன்றி நன்றி.